Parasakthi Bayilvan Review. Parasakthi பிரளயத்தை ஏற்படுத்தும் அனல் தெரிக்கிறது. பைல்வான் விமர்சனம். சிவகார்த்திகேயன் நடித்துள்ள பராசக்தி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உலகம் முழுவதும் இன்று ஜனவரி 10ஆம் தேதி வெளியாகியுள்ளது. இந்த படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டு படத்துல 52 இடங்கள்ல ஹிந்தி திணிப்புக்கு எதிரான வசனங்கள் மியூட் செய்யப்பட்டு இன்று வெளியாகியுள்ளது. இந்த படம் குறித்து பயில்வான் ரங்கநாதனின் விமர்சனத்தை பார்க்கலாம். பழைய பராசக்தி திரைப்படம் கலைஞரின் வசனத்தால் சிவாஜி கணேசனின் நடிப்பால் அந்த காலகட்டத்தில் எப்படி மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியதோ அதே போல சிவகார்த்திகேயன் நடித்திருக்கும் பராசக்தி திரைப்படமும் மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும். இந்த திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், ஸ்ரீலீலா, அதர்வா, சேத்தன் ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைக்க ரவி கே சந்திரன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனத்தை எழுதி இயக்கியிருக்கிறார் சுதா கொங்கரா. பராசக்தி 1960களில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் எப்படி உச்சத்தில் இருந்தது? மாணவர்கள் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை தொடங்கினாலும் அதன் பிறகு அதை கையில் எடுத்துக்கொண்டது திமுக. இந்தி எதிர்ப்பு போராட்டம் திமுக ஆட்சி அமைப்பதற்கும் பேரறிஞர் அண்ணா முதலமைச்சர் ஆவதற்கும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு கல்லூரியில் உள்ள மாணவர் தலைவர்கள் தான் ஹீரோக்களாக இருந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை முன்னிட்டு நடத்தினார்கள். படத்தின் கதை. இந்த பராசக்தி திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன் ஒரு அரசு ஊழியராக இருக்கிறார். தான் உண்டு தான் வேலை உண்டு என ஒரு சாதாரண அரசு ஊழியர். சிவகார்த்திகேயனுடைய தம்பி அதர்வா முரளி கல்லூரியில் படிக்கிறார். கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் போதே சமூக விழிப்புணர்வு போராட்டங்களை நடத்துகிறார். அதில் ஒன்றுதான் இந்தி எதிர்ப்பு போராட்டம். இதற்கு மாணவர்களும் துணை நிற்கிறார்கள். தம்பியின் இந்த செயலை கண்டிக்கும் சிவகார்த்திகேயன் காலேஜுக்கு போய் படிக்கிற வேலையை பாரு, போராட்டம் செய்வதெல்லாம் தேவையில்லாத வேலை என பலமுறை தம்பிக்கு அறிவுரை கூறுகிறார். ஆனால் அதை காதில் வாங்கி கொள்ளாமல் அதர்வா தொடர்ந்து இந்தி எதிராக போராடுகிறார். Mass villain. இந்த நேரத்துலதான் காவல்துறை அதிகாரியாக கொடூரமான செயல்களை செய்யும் போலீஸாக நம்ம ஜெயம் ரவி வருகிறார். அவருக்கு அரசாங்கம் கொடுத்திருக்கும் வேலை என்னவென்றால் இந்திக்கு எதிராக மாணவர்கள் நடத்தும் போராட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான். மேலிடத்திலிருந்து அழுத்தம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க ஜெயம் ரவி மாணவர்கள் எங்கெல்லாம் போராட்டத்தை நடத்துகிறார்களோ அவர்களை சுட்டு தள்ளுங்கள் என உத்தரவு பிறப்பிக்கிறார். அதன் பின் அதர்வாவுக்கு என்ன ஆனது, சிவகார்த்திகேயன் எப்படி போராட்டக்காரராக களமிறங்கினார் என்பது படத்தின் மீதி கதை. அட்டகாசம். ஜெயம் ரவியை பல திரைப்படங்களில் சாக்லேட் பாயாக பார்த்திருப்போம். தனி ஒருவன் படத்துல ஆக்ஷன் ஹீரோவாக நடித்திருப்பார். ஆனால் இந்த படத்தில் வேற மாதிரி ஒரு வில்லத்தனத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த படத்திற்கு பிறகு ஜெயம் ரவி ஹீரோவா நடிப்பதை விட வில்லனாகத்தான் நடிக்க அதிக வாய்ப்புகள் வரும். ஏனென்றால் அந்த அளவுக்கு வில்லத்தனத்துல மிரட்டி இருக்காரு. அதே போல அதர்வா பல படங்கள்ல அவர் நடித்த கதாபாத்திரம் நமக்கு பிடிக்கும். ஆனா இந்த படத்துல வேற ஒரு அதர்வா நம் கண் முன்னே வருகிறார். படத்தை பார்க்கும் நமக்கு சிவகார்த்திகேயன் ஹீரோவா இல்ல அதர்வா ஹீரோவா என்று நினைக்கும் அளவிற்கு பல இடங்கள்ல அதர்வா அட்டகாசமான நடிப்பை கொடுத்திருக்காரு. இந்த படத்திற்கு பிறகு அதர்வாவிற்கு நிறைய படங்கள் நடிக்க வாய்ப்பு வரும். கதாநாயகியாக ஸ்ரீலீலா நடித்திருக்கிறார். வழக்கம் போல எல்லா கதாநாயகிகளும் செய்வது போல விழுந்து விழுந்து சிவகார்த்திகேயனை காதலிக்கிறார். தமிழில் இதுதான் அவரின் முதல் படம். முதல் படத்திலேயே தன்னுடைய சொந்த குரலில் பேசியிருக்கிறார். மாணிக்கக்கல் இவர்கள் அனைவரின் நடிப்பை தூக்கி சாப்பிடும் அளவிற்கு சிவகார்த்திகேயன் வேற லெவலில் நடித்திருக்கிறார். எப்போது ஜெயம் ரவி வில்லனாக கதைக்குள் வருகிறாரோ அப்போதிலிருந்து சிவகார்த்திகேயன் நடிப்பு அடுத்த கட்டத்திற்கு சென்று விடுகிறது. அதுவரையில் அமைதியாக இருந்த சிவகார்த்திகேயன் ஒரு போராட்ட வீரராக, ஒரு எழுச்சி போராட்டக்காரராக மாறுகிறார். படத்தில் இரண்டு விதமான சிவகார்த்திகேயனை பார்க்கலாம். ஒருவர் அமைதியானவர், இன்னொருவர் போராட்டக்காரர். சிவகார்த்திகேயனின் நடிப்பு சொல்லவே முடியாத அளவிற்கு மிகப்பெரிய உச்சத்திற்கு சென்றிருக்குது. இனிமே எந்த நல்ல கதாபாத்திரமாக இருந்தாலும் நிச்சயமாக சிவகார்த்திகேயனை பயன்படுத்திக் கொள்ளலாம். சிவகார்த்திகேயன் வெற்றி மகுடத்தில் இன்னொரு மாணிக்க கல்லாக இந்த பராசக்தி திரைப்படம் அமைந்திருக்கிறது. பாராட்டுக்கள். 60 ஆண்டு காலகட்டத்தில் நடந்த கதை என்பதால் அதற்கு தகுந்தபடி செட் போட்டு எடுத்திருக்காங்க. ஆனா அவை செட் என்பது எந்த இடத்துலயுமே தெரியவே இல்லை. அதே போல ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது நடந்த வன்முறைகள், மாணவர்கள் சந்தித்த பிரச்சனைகள் என அனைத்தையும் படத்தில் அழகா சொல்லி மெய் சிலிர்க்க வைத்து விட்டார் இயக்குனர். இந்த கால தலைமுறையினருக்கு நிச்சயமா இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்றால் என்ன என்று தெரியாது. அப்படி ஒரு கதையை கையில் எடுத்த சுதா கொங்கராவிற்கு பாராட்டையும் நன்றியும் சொல்லிக் கொள்கிறேன் என்று Bayilvan Ranganathan தனது விமர்சனத்துல பேசியிருக்காரு.